ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதலடைவார்கள்.
மனித வாழ்வில் ஒவ்வொருவரும் சந்திக்கின்ற எல்லா காரியங்களுக்கும் பதிலும் தீர்வும் பரிசுத்த வேதாகமம் தருகிறது. துயரப்படுகிற மனுஷர்களுக்கு வேறு மனுஷர்கள் வந்து அநேக ஆறுதலான வார்த்தைகளை சொல்லுவார்கள். அந்த சூழ்நிலையை தாண்டி செல்லுவதற்கு மன தைரியத்தை கொடுப்பார்கள். சகிப்புத்தன்மையையும் நம்பிக்கையும் குறித்த வார்த்தைகளை சொல்லுவார்கள். ஆனால் பரிசுத்த வேதாகமம் ஒரு மனுஷனுடைய துயரத்தை அணுகுகின்ற முறையே வேறாக காணப்படுகின்றது. இந்த வசனத்தை நாம் கவனித்து பார்த்தால் துயரப்படுகிறவர்களை பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகின்றது. துயரப்படுகிறவர்களை மற்றவர்கள் பார்க்கும் பொழுது பரிதாபப்படுகிறார்கள். அவர்களுக்கு இப்படி வந்துவிட்டதே என்று வருத்தப்படுகிறார்கள். பரவாயில்லை, இவைகளையும் தாண்டி நீங்கள் செல்லலாம் என்று அவர்களை தேற்ற முயற்சி செய்கிறார்கள். வேதாகமம் அவர்கள் பாக்கியவான்கள் என்று அழைக்கின்றது. எப்படி ஒரு வேதனையான சூழ்நிலையில துயரத்தின் மத்தியிலே இது ஒரு பாக்கியம் என்று நாம் எடுத்துக்கொள்ளுகிறதற்கு முடியும். தொடர்ந்து இந்த வசனம் சொல்லுகிறது, அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். எந்த காரியத்தினால் ஒரு மனுஷன் துயரத்திற்குள்ளே செல்லுகிறானோ அந்த மனுஷன் ஆறுதல் அடையக்கூடிய காரியம் அவனுடைய வாழ்க்கையிலே வந்து சம்பவிக்கும் என்பதுதான் இந்த வார்த்தைகளினுடைய உள்ளர்த்தமாக இருக்கின்றது. தாவீதினுடைய வாழ்க்கையை பாருங்கள். சிக்லாகிலே தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் தங்கள் உடைமைகளை, மனைவிகள், பிள்ளைகள் என்று எல்லாவற்றையும் இழந்து விட்டார்கள். மிகுந்த துயரத்திற்குள் போய்விட்டார்கள். கர்த்தர் அவர்களுக்கு திடன் கொடுத்து எதிரிகளை தொடர்ந்து போய் தங்கள் ஆசீர்வாதங்களை எல்லாவற்றையும் அவர்களிடத்திலிருந்து திரும்ப பெற்றுக்கொள்ளும்படிக்கு உதவி செய்தார். அப்படி அவர்களை ஆறுதல் படுத்தினார். யோபு என்கிற பக்தன் மிகப்பெரிய துயரத்தில் ஆழ்ந்து விட்டான். கர்த்தர் அவன் இழந்த எல்லாவற்றையும் இரண்டத்தனையாக கொடுத்து அவனை ஆறுதல் படுத்தினார். அன்னாள் என்கிற ஸ்திரீ குழந்தை இல்லாமல் மிகுந்த மனக்கிலேசத்தினாலும் துயரத்தினாலும் நிறைந்திருந்தாள். கர்த்தர் ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார். அந்த ஆண் பிள்ளை பிற்காலத்திலே ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசியாக கர்த்தரால் மாற்றப்பட்டான். அப்படி அவளை ஆறுதல் படுத்தினார். இப்படி மனுஷர்களைப் போல வெறும் வார்த்தைகளினால் ஆறுதல் படுத்துகிறவர் அல்ல தேவன். அவர் செய்து காண்பித்து ஆறுதல் படுத்துகிறவர். இந்த காலை வேளையிலே நீங்கள் எந்த காரியத்து நிமித்தம் ஒரு துயரத்தை சந்திக்கிறீர்களோ கர்த்தர் அந்த காரியத்திலே உங்களை சந்தித்து உங்களுக்கு மேன்மையான காரியத்தை செய்து ஆறுதல் படுத்தும்படிக்கு விரும்புகிறார். ஆகவே ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுப்போம். துயரங்களை ஆறுதலாக மாற்றுகிறவர் உங்களுக்கும் அற்புதங்களை செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையிலே துயரப்படுகிறவர்களுக்கு ஆறுதலின் வார்த்தைகளோடு நீர் வெளிப்பட்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையின் மேலுள்ள நம்பிக்கையினால் திடன் கொண்டிருந்து எந்த சூழ்நிலையையும் கடந்து செல்ல எங்களுக்கு மனதிடனை இந்த காலை வேளையிலே நீர் தருகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இதிலேயே முன்னேற எங்களை பலப்படுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.